எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கைனில் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு வந்து நெல் வந்து ரெடியாக இருந்ததுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு நாளைக்கே இன்றைக்கே பார்த்தீங்கன்னா அந்த நிலைமையில வந்து இருந்தது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நெல்லாக இருக்கிற மிஷின் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா நம்ம கைனி வந்து வரப்பு மேலே வந்து நின்றுச்சுங்க. ஆனால் மழை பார்த்தீங்கன்னா பிடிச்சி ஒரு ரெண்டு நாள் அடிச்சுட்டே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம கைனியில் வந்துட்டு மொத்தமாக படுத்து போச்சுங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு கைனி படுத்து போயிடுச்சு, அதை அறக்க முடியாமல் விட்டாச்சு. அதோட அதிகமாக பார்த்தீங்கன்னா இது மொத்தமாக படுத்து போச்சுங்க. இது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. இதில் இது பயிர் வச்சு என்ன வாயிருது என்ன சாவறதுன்னு ஒன்றுமே புரியல. இதை பற்றிலாம் யாரும் பேச மாட்டீங்க, இதை பற்றிலாம் யாரும் கண்டு கூட மாட்டீங்க. ஆனால் ஒரு மீட்டிங்கில் முப்பத்தி ஆறு பேர் செத்து போயிட்டான், நாற்பது பேர் செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு அதுக்காக அவ்வளோ அரசாங்கமும் அவ்வளோ கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா குரல் கொடுக்குறீங்க, அதை பற்றி பேசுறீங்க. ஒரு விவசாயி இங்கே பாதிச்சு இங்கே செத்துட்டு இருக்கான், ஏன் இதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க? ஏன் இதுக்காக குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு எல்லாம் என்னங்க, மூணு வேளை சாப்பாடு தட்டுக்கு வந்தா போதும் தானே? அது எப்படி வந்தாலும் ஏது வந்தாலும் இருக்குது. விவசாயி அஞ்சு போனா இருக்குது, விவசாயி வாழ்ந்தா உங்களுக்கு தான் இருக்குது. உங்களுக்கு தேவை சோறு தானேங்க. அந்த காசு கொடுத்தா அது ஈஸியா உங்களுக்கு கிடைச்சிட போகுது. ஒரு நாள் உங்களுக்கு சோறு இல்லாம எல்லாரும் சாவ போறீங்க. அப்ப எங்களுடைய கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு புரிய போகுது பாருங்க.